சாய்ராம். இன்றைய நாளுக்கான பிரார்த்தனை. முதலில் பிரார்த்தனை என்று நாம் எதை கூறுகிறோம் என்பதை பார்க்கலாம். அதாவது இந்த உலகத்தினுடைய, அதாவது இந்த பிரபஞ்சத்தினுடைய எல்லை என்று ஒரு விஷயம் இருக்கிறது. நாம் யாராலும் அதை கணக்கிட்டு பார்க்க முடியாத அளவிற்கான தூரத்தை கொண்டது. அந்த தூரத்தின் எல்லையை தான் கடவுள் என்று கூறுகிறோம். அந்த இடத்தில் இருக்கக்கூடிய சக்திதான் கடவுள். அத்தனை தூரத்தை கடந்து நாம் வைக்கக்கூடிய பிரார்த்தனை எப்படி அவர்களிடம் செல்கிறது என்பதை கூறுகிறேன். உதாரணத்திற்கு, நாம் மனமுருகி ஒருவருக்கு பிரார்த்தனை செய்யும் பொழுது நிச்சயமாக இந்த பிரபஞ்சத்தின் வாயிலாக ஒரு அதிர்விலைகள் அந்த பிரார்த்தனையை நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு மனதுருகி செய்கிறீர்களோ அவ்வளவிற்கு அவ்வளவு அந்த பிரார்த்தனை எத்தனை மைல், லட்சக்கணக்கான மைலை தாண்டி கடவுளிடம் செல்கிறது. இந்த பிரார்த்தனையை கொண்டு செல்வதற்கு நிச்சயமாக பல கோடி லட்சம் மனிதர்களை தாண்டி இந்த கோரிக்கை செல்கிறது. அந்த அளவிற்கு சக்திகரமாக உங்களுடைய பிரார்த்தனை கடவுளை சென்றடைய வேண்டும் என்றால் நிச்சயமாக நீங்கள் அந்த அளவிற்கு மனமுருகி பிரார்த்தனை செய்ய வேண்டும். இன்றைய நாளுக்கான பொது பிரார்த்தனைகளை பார்த்துவிடலாம். இன்னைக்கு யார் யாரெல்லாம் பிறந்த நாள், வெட்டிங் டே இதெல்லாம் செலிப்ரேட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே சாயப்பாவோட ஆசீர்வாதங்கள் இருக்கட்டும். அடுத்ததாக யார் யாரெல்லாம் இன்னைக்கு ட்ரீட்மெண்ட்காக, செக்கப்காக போகிறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே நல்ல விதமாக நல்ல விஷயமா வரணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அதை மீறி ஏதாவது இருந்துச்சுன்னா நிச்சயமாக அது மிக எளிதாக கண்டறியப்பட்டு அதற்கான ட்ரீட்மெண்ட் வசதிகளை செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறவங்க, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, அதை தாண்டி இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைன்னும் போது எல்லாருமே அவங்க அவங்களோட வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக இருக்க வேண்டிய நாள். நிச்சயமாக அந்த ஒரு வீடு ரொம்ப கஷ்டத்தினால இந்த ஒரு ஞாயிற்றுக்கிழமையை நிச்சயமாக சந்தோஷமாக இல்லாத சில குடும்பங்களுக்கும் சில மனிதர்களுக்காகவும் நம்ம வேண்டிக்கலாம். நிச்சயமாக அவங்களுக்கு இந்த ஒரு நாள் மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையான நாளாக இருக்க வேண்டும் என்று. ஏனென்றால் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாதவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஏதாவது ஒரு கஷ்டங்கள் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக அந்த கஷ்டம் ஒரு பிரச்சனையாக மாறுவதற்குள் சாயப்பா அதை நிவர்த்தி செஞ்சு அதிலிருந்து அவங்கள விடுவிக்கணும்னு சொல்லி நம்ம எல்லாருமே வேண்டிக்கலாம். ஏன்னா மாற்றமே நடக்காதான் நம்ம வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஏங்கிட்டு இருக்கிறாங்க வெளியில். நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு லைஃப், அதாவது கடவுளை வந்து மிக எளிதில் ஆராதிக்கக்கூடிய ஒரு மனிதர்களாக நம்ம இங்கே இருக்கிறோன்னும் போது நிச்சயமாக நம்ம எல்லாருமே பாக்கியம் செய்தவர்கள். அந்த வகையில் நம்ம வாழ்க்கையில் அடுத்தது என்ன பண்ண போகிறோன்னே தெரியல, அத்தனை குழப்பங்களோடு இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய மனுஷங்க இருக்கிறாங்க. கடவுள்கிட்ட இன்னும் நெருங்க முடியாத சில மனுஷர்களும் இருக்கிறாங்க. நிச்சயமாக அவங்களுக்காகவும் நம்ம ப்ரேயர் பண்ணிக்கலாம், சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அவங்களுக்கான எண்ணங்கள் ஓட்டம் நிச்சயமாக எதிர்மறையாக இல்லாமல் நேர்மறையாக இருக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். கிடைக்காதவங்களுக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைக்கணும். நிச்சயமாக அதுக்கு அவங்க தகுதியான ஆளாக இருந்தால் அது அவங்களுக்கு கண்டிப்பாக போய் சேரணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கான கஷ்டங்கள் வந்து எப்படி சொல்கிறதுனா, இன்றைக்கி வந்து நிச்சயமாக எத்தனையோ வீடு துக்க வீடாக இன்றைக்கி மாறி இருக்கும். எத்தனை பேர் இயற்கை எய்தினார்களோ அத்தனை பேருடைய ஆத்மாவும் சாந்தி அடைய வேணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். நிச்சயமாக அவங்களுக்கு அவங்களுடைய கர்ம பலன்கள் படி, அவங்களுடைய கால்குலேஷன்ஸ் படி அவங்க வந்து அடுத்த பிறவி இருக்கா இல்லையான்றது சாயப்பாக்கு தான் தெரியும். ஸோ அவங்களுக்கு இருந்துச்சுனாலும் இல்லைன்னாலும் நிச்சயமாக அவங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் அவங்களோட கர்மாவை கழிக்கிறதுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஊனமுற்ற குழந்தைகள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இந்த உலகத்தை பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க இப்படிப்பட்ட எல்லாத்துக்குமே நம்ம வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ அம்மாமார்களின் வயிற்றில் சிசுவாக குழந்தைகள் வந்து உள்ள ரெடியாக இருக்கிறாங்க வெளியில் வர்றதுக்கு. அவங்களுக்காகவும் நம்ம ப்ரேயர் பண்ணிக்கலாம். நிச்சயமாக அவங்களுக்கான எந்த வித ஒரு எப்படி சொல்கிறதுனா கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷனும் வராமல் அந்த சிசுவாக இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுமே ஆசீர்வதிக்கப்பட்ட குழந்தைகளாக மிக எளிதில் இந்த வெளியில் வந்து இந்த பூமியை வந்து பார்த்து இந்த பூமியில் வந்து நிச்சயமாக அவர்கள் எல்லாமே சாதனை படைத்து கொண்டு போகிறவர்களாக இருக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அதோட இன்றைய நாளுக்கான பிரார்த்தனை என்னன்னு பார்க்கலாம். இந்த பிரார்த்தனையை முடிச்சுட்டு சில பிரார்த்தனைகள் நடந்திருக்கு, அதுக்கான அதிசயங்களும் நம்ம பார்த்துட்டு இந்த பதிவை முடிச்சிடலாம். முதலாவதாக மீனாட்சி, இவங்க 9 மாதமாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. வயிற்றுல பாப்பா இருக்குது. ஸோ இந்த 9 மாதம் குழந்தை வந்து இருக்கிறதுன்றது எவ்வளோ ஒரு நல்ல விஷயம். நிச்சயமாக அந்த 9 மாதத்திற்கான கனவுகள் வந்து எல்லா அம்மாமார்களுக்கும் அப்பாமார்களுக்கும் அந்த குடும்பத்தார்களுக்கும் நிச்சயமாக இருக்கும். அப்படி இருக்கும் வழியில் இந்த குழந்தை வெளியில் வந்து ஒரு பெரிய சாதனை படைக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு முழுக்க முழுக்க சுகப்பிரசவமாக இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்க சொல்லியிருக்கிறாங்க. நிச்சயமாக சுகப்பிரசவமாக இருக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக பானுமதி, இவங்களோட பையனுக்கும் மருமகளுக்கும் நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் போய் பார்த்துட்ருக்கேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நிச்சயமாக அது எந்த விதமான ஹெல்த் இஷ்யூவாக இருந்தாலும், எந்த விதமான உடல் உபாதைகளாக இருந்தாலும் அது எல்லாமே சரி செய்து நிச்சயமாக சாதாரணமான ஒரு வாழ்க்கையை வாழணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு நிறைய கடன் பிரச்சனை இருக்குது. ரெண்டாவது, இவங்களோட மகன் தான் மொத்த குடும்பத்தையும் நிலைநிறுத்தக்கூடியவர். அப்படி இருக்கும் பொழுது இவருக்கு இந்த மாதிரியான உடல் உபாதைகள் இருக்கிறதுனால இவருடைய கடன் பிரச்சனைகளை முழுக்க முழுக்க அடைக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அந்த ஃபேமிலி. நிச்சயமாக இவங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் அதிசயம் நடந்து அற்புதம் நடந்து நிச்சயமாக இந்த ஃபேமிலி, இந்த குடும்பம் சிறந்து வழங்க நம்ம வந்து சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக துர்கா தேவி, இவங்களோட அண்ணா அவங்களுக்கு வந்து லிவர் ஆப்ரேஷன் 2 வருஷத்துக்கு முன்னாடி நடத்தியிருக்கிறாங்க. அந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு, நல்லபடியாக நடந்துச்சு. ஆனாலும் சில பிரச்சனைகள் இன்னும் இவங்களோட உடம்புல இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரியான பிரச்சனைக்காகவே இந்த லாஸ்ட் 2 வருஷமாகவே ஹாஸ்பிட்டலுக்கு அதிகமாக போகிறது இந்த மாதிரியான விஷயம்லாம் இருக்குது. இன்னுமே முழுசாக சரியாகலை, இன்னும் ஃபுல்லாக க்யூர் ஆகலை. ஸோ இதனால் வந்து வேலைக்கு சரியாக போக முடியாமல் இவங்களை வேலையிலேருந்து தூக்கி விட்டுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இவருடைய குடும்பத்தை வந்து நிலைநிறுத்தக்கூடிய ஒருத்தரும் இவர் மட்டும்தான். ஆனால் இவரால் முடியல. இவருக்கு வந்து உடம்புல அந்தளவுக்கு பிரச்சனை இருக்குது. அதை தாண்டி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது வரதுன்னு இருக்கிறதுனால சரியான வேலையை கவனிக்க முடியவில்லை. அதனால் நிச்சயமாக நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த மாதிரி லிவர் சம்மந்தப்பட்ட எந்த விஷயமா இருந்தாலும் நிச்சயமாக சீக்கிரமே சரியாகி அவர் வந்து மறுபடியும் பழைய ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து அவர் வந்து ஒரு நல்ல வேலை கிடைச்சி அந்த குடும்பத்தை நிலைநிறுத்தணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக நாகராஜன், இவங்க வந்து அவங்க ஃபேமிலிக்காகவும் அவங்களோட சன் வந்து துபாயில் வேலை பார்த்துட்ருக்கிறாரு, அவங்களுக்காகவும் வேண்டிக்கலாம். நிச்சயமாக அவங்களுக்கு வந்து வேலையில் எந்த வித கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனும் வராமல் ஸ்மூத்தாக போகும். மேலும் மேலும் உயர் பதவிக்கு செல்வார்கள். மேலும் இவர்களுடைய குடும்பம் சிறந்து விளங்க வேண்டும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக பாஸ்கர். பாஸ்கர் இவருக்கு வந்து என்னென்னா ஃபேமிலியில் நிறைய பிரச்சனை இருக்குது. இவர்களோட அண்ணன் கூட வந்து நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்குது. அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே சரியாகி நிச்சயமாக அந்த குடும்பம் வந்து ரொம்பவும் சுமூகமாக செல்லக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் இந்த குடும்பம் வந்து வர வேண்டும். ஸோ அதனால் வந்து இந்த குடும்பம் நிலைச்சிருக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக கீர்த்தனா, இவங்களுக்கு நிறைய கடன் பிரச்சனைகள் இருக்குது. இந்த கடன் பிரச்சனை எல்லாமே தீர்ந்து இந்த இவங்க எவ்வளோ கடன் வச்சாங்களோ அதை விட இன்னொரு மடங்கு சம்பாதிச்சு இவங்க வந்து எல்லாத்துக்கும் நல்லது பண்ணணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக யமுனா, ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. இந்த மாதிரி தான் வந்திருக்கு ப்ரேயர். ஸோ நிச்சயமாக இது என்ன விஷயம் அப்படின்னா, இவங்க வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிட்டுருக்காங்க. இவங்க ஒவ்வொரு வாட்டியும் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி ஃபெயில் ஆகும் போதும் அவர் வந்து ரொம்ப அடித்து துன்புறுத்துறார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவங்க இந்த மாதிரியான விஷயம் வந்து இவங்க மூலமாக ஒரு விஷயம் வெளியில் வருதுன்னா இதை மாதிரியே நிறைய பேர் நிறைய இடத்துல நிச்சயமாக கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஸோ நம்ம யமுனா சாய்ராமுக்காகவும் இதே மாதிரியான பிரச்சனையால் சில பெண்கள், எத்தனை பெண்கள் வந்து எவ்வளவு கஷ்டங்கள் வெளியில் சொல்ல முடியாமல் இருக்கிறாங்களோ அவங்களுக்காகவுமே ஒரு பலத்த கூட்டு பிரார்த்தனை நம்ம இந்த இடத்துல வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு குடும்பத்தோட பொறுப்பை எடுத்துட்டு பாரமாக அதை வந்து முதுகில் சுமந்துக்கிட்டு போகணும்னு நினைக்கிற ஒரு பொண்ணுங்களோட ஒரு மன தைரியன்றது கம்ப்ளீட்டாக வேறு. அப்படி இருக்கும்போது அவங்கள இன்னும் வந்து நம்ம கஷ்டப்படுத்தி அடித்து துன்புறுத்தி பண்ண வேண்டிய அந்த ஒரு விஷயம் தேவையில்லாதது. அப்படி இருக்கும்போது நிச்சயமாக சாயப்பா இதற்காக அத்தனை கணவர்மார்களுக்கும் தக்க பதிலை கொடுப்பார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இருந்தாலும் நம்ம இதுக்காக ஒரு ப்ரேயர் பண்ணிக்கலாம். நிச்சயமாக யமுனான்றவங்களுக்கு எந்த விதமான கணவர் தொல்லையும் இல்லாமல் சுமூகமான ஒரு வாழ்க்கையை வாழ சாயப்பாக்கிடம் நம்ம எல்லாரும் சேர்ந்து பிரார்த்தனை வச்சுக்கலாம். அடுத்ததாக திவ்யா, இவங்களுக்கு வந்து 10 வருஷமாக சுகர் பிரச்சனையும் இருக்குது, பிபி ப்ராப்ளமும் இருக்குது. இவங்களுக்கு வந்து திடீர் திடீர்னு சுகர், அதாவது சர்க்கரை அளவு வந்து அதிகமாகுது, திடீர்னு கம்மியாகுது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இல்லாமல் சுமூகமாக மெயின்டைன் ஆகுற மாதிரி இருக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக பார்கவ், இவருக்கு வந்து வேலை இல்லாமல் இருக்குது. நிச்சயமாக இவர்களுக்கு வந்து இவர் தேடும் பணியில் ஒரு வேலை கிடைக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக காளிமுத்து, இவங்களுக்கு வந்து இவரோட பொண்ணுக்கு வந்து கல்யாணம் ஆகாமல் இருக்குது. இவங்களோட பொண்ணுக்கு வந்து 32 வயசாச்சு, ஆனாலும் இன்னும் கல்யாணம் ஆகாமல் இருக்குது. ஸோ நிச்சயமாக இவங்களுக்கு வந்து சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். நிச்சயமாக அந்த கல்யாணம் தேவதூதர்களாலும் சாயப்பாவாலும் ஆசீர்வதிக்கப்பட்டு நிச்சயமாக சீரும் சிறப்புமாக ஊர் ஆசீர்வாதம் பெற்ற ஒரு கல்யாணமாக மாறும். நிச்சயமாக அந்த கல்யாணம் வெற்றிகரமாக முடியும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது நம்ம இதுக்காகவும் ஒரு பலத்த ப்ரேயர் வச்சுக்கலாம் சாயப்பா கிட்ட. அடுத்ததாக இன்றைய நாளுக்கான பிரார்த்தனை முடிந்தது. நேற்று நம்ம வச்ச பிரார்த்தனையோட சில அதிசயங்களை இன்னைக்கு பார்க்கலாம். ரெண்டு இருக்குது. என்னென்னா, ஒன்று காருண்யான்னு சொல்லி நம்ம வந்து பேபி ப்ராப்ளம்னு சொல்லியிருந்தோம். அவங்களுக்கு வந்துட்டு இன்றைக்கி வந்து நேற்று வந்து மத்தியானமும் சம்திங் வந்து அவங்க ஹாஸ்பிட்டலில் போய் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது பாசிட்டிவ்னு வந்திருக்கு. நிச்சயமாக இது ரொம்ப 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 ஒரு பெரிய விஷயம்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய தம்பதிங்களுக்கு குழந்தை இல்லாத ஒரு விஷயன்றது எவ்வளவு பெரிய கஷ்டமான ஒரு விஷயம்ன்றது வந்துட்டு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது நம்ம ப்ரேயர் வச்ச அந்த ஒரு நாள்லேயே அவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு அதிசயம் நடந்ததில் வந்துட்டு ரொம்ப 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 சந்தோஷம். நம்ம anbe sai மூலமாக நம்ம எல்லாருமே வந்துட்டு இந்த ஒரு குழந்தை பிறக்கிறதுக்காக நம்ம கடமைப்பட்டிருக்கோம். நிச்சயமாக சாயப்பா ரொம்பவே கடமைப்பட்டிருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது இந்த குழந்தை நிச்சயமாக பெரிய வெற்றியை பெறும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து நேற்று ஹாஸ்பிட்டல் போயிருக்கும்போது டெஸ்ட் பண்ணும்போது ஒரு 2 வாட்டி 3 வாட்டி நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், என்னால் நம்ப முடியல. ஏன்னா இவங்களுக்கு கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாகவே குழந்தை இல்லை, இவங்களாலையுமே நம்ப முடியல. பட் 4 வாட்டி டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போதுமே அது பாசிட்டிவ்னு வந்ததுக்கப்புறம் தான் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி வந்து இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ இது ரொம்ப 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 பெரிய விஷயம். நிச்சயமாக நம்மளோட இந்த மாதிரியான அதிசயங்கள் நடப்பதன் மூலமாக நாளுக்கு நாள் நம்முடைய கூட்டு பிரார்த்தனை எவ்வளவு வலு பெற்றதாக மாறி வருகிறது என்பதை மட்டும் நம் அனைவராலும் இது வந்து உற்று நோக்கப்படுகிறது. அதனால் நிச்சயமாக இந்த கூட்டு பிரார்த்தனையின் வளம் பெருகணும். இந்த கூட்டு பிரார்த்தனையின் மெம்பர், அதாவது வந்து இத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னா இன்னும் இதை தாண்டி இன்னும் நிறைய பேர் வந்து இந்த கூட்டு பிரார்த்தனையில் கலந்துக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது இன்னும் வலு பெற்று இன்னும் நிறைய பிரார்த்தனைகள் நடக்க தொடங்கும். அந்த ஒரு அதிசயத்துக்காகவும் அற்புதத்துக்காகவும் நம்ம எல்லாருமே காத்திருக்கலாம். அடுத்ததாக ஸ்வாதின்னு சொல்லி ஸ்காலர்ஷிப்க்கு வந்து நம்ம ப்ரேயர் பண்ணியிருந்தோம். அவங்களோட அப்ளிகேஷன் வந்து இந்த ஸ்காலர்ஷிப்க்கு வந்து என்ட்ரி பண்ணியிருக்கிறாங்க. பொதுவாக ஸ்காலர்ஷிப்க்கு வந்து அப்ளை பண்ணும்போது அவங்களோட இது வரைக்கும் இருக்கக்கூடிய மார்க்ஸ் எல்லாமே வச்சு செக் பண்ணி பார்த்துட்டு தான் அந்த அப்ளிகேஷன் வந்து அப்ரூவ் ஆகும். இவங்க நேற்று வந்து அப்ளிகேஷன் போட்ட உடனே இவங்களுக்கு அப்ரூவ் ஆகிருக்கு. நிச்சயமாக அதுவே ஒரு பெரிய வெற்றின்னு தான் சொல்லணும். இது வந்து நடந்ததுனாலே ஒரு 50% அந்த ஸ்காலர்ஷிப் வந்து நம்மளுக்கு கிடைக்குதுன்னு சொல்லி வச்சுக்கலாம். அப்படி இருக்கும்போது நிச்சயமாக இவங்களுக்கு வந்து நடக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம நம்புவோம், நம்ம நம்பி ஒரு பிரார்த்தனையை வைக்கிறோன்றதுனால அது நடக்குது. மனமுருகி வைக்கிறோம், அதனால நடக்குது. ஸோ இந்த மாதிரியே இன்னும் நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. நம் அனைவரும் வரும் நாட்களில் நிச்சயமாக இந்த அதிசயங்களை நினைத்து நம்முடைய வாழ்க்கையும் எவ்வளவு முக்கியமானது என்பதை உணர்த்தும் வகையில் இந்த அதிசயங்கள் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நம்ம எல்லாருமே சாயப்பாவுக்கு நெருங்கின பிள்ளைகளாக மாறிக்கிட்டு இருக்கிறோன்றது மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. நிச்சயமாக இந்த பதிவை கேட்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களுக்கும், ஒவ்வொரு தந்தைமார்களுக்கும், ஒவ்வொரு அண்ணன்களுக்கும், ஒவ்வொரு தங்கைகளுக்கும், நிச்சயமாக சொல்கிற தம்பிகளுக்கும் அக்காக்களுக்கும் மனதளவில் இருக்கக்கூடிய சிறிய பிரார்த்தனை கூட, சிறிய கஷ்டங்கள் கூட எல்லாமே நிவர்த்தி செய்யப்பட்டு நிச்சயமாக இந்த கடவுள் வந்து உங்களுக்கு தேவையானது எல்லாமே கொடுப்பார்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் ஒரு நல்ல விஷயத்தை பண்ணணும்னு நினைக்கும் போது நம்ம sai ஃபேமிலி, நம்ம anbe sai ஃபேமிலி எல்லாமே நிச்சயமாக நல்லதை மட்டும்தான் நினைப்போன்றது நம்மளுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது நிச்சயமாக இந்த பதிவு கேட்கக்கூடிய ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.